இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. போர் நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மிக முக்கியமாக நேற்று 2 பயங்கரவாத தாக்குதலை வந்து காசாக்குள்ளே முன்னெடுத்திருக்காங்க. ஒன்று வந்து குழந்தைகள் இருக்கக்கூடிய ஸ்கூலில் அடித்து அங்கே குழந்தைகள் வந்து அதிகமானவங்க இறந்துருக்காங்க. இன்னொன்று பொதுமக்கள் தங்கி இருக்கக்கூடிய கேம்பில் அடித்து அங்கேயும் நூற்றுக்கணக்கானவங்க இறந்துருக்காங்க. கடுமையான பயங்கரவாத தாக்குதல்னு தான் அதை சொல்லும். அதை குறித்து பார்க்கலாம். அடுத்து வந்து ஹிஸ்புல்லா சொல்லாமலே போரை ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லணும். அந்த அளவுக்கு நேற்றெல்லாம் வந்து விடிய விடிய அடிச்சிருக்காங்க. பல பகுதிகள் ஒட்டுமொத்தமாக அழிக்கப்பட்டிருக்கு. அதை பற்றிய தகவல் வந்திருக்கு. அனைத்தையும் ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் விஷயமே இன்னைக்கு போர் நிறுத்த ஒப்பந்தத்தை பற்றி ஹமாஸுடைய தலைவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கக்கூடிய தகவலை பார்க்கணும். சமி அல் ஜுரூரி அப்படிங்கக்கூடிய முக்கியமான ஹமாஸுடைய தலைவர் இன்னைக்கு என்ன அறிவிச்சிருக்காங்கன்னு பார்த்தா, ஜோ பைடன் அவர்கள் வந்து கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த போர் நிறுத்தத்துக்கான நிபந்தனைகள் அதெல்லாம் வந்து பார்த்தா பாராட்டத்தக்க ஒரு விஷயம்தான். ஆனாலும் அதுல வந்து பார்த்தா நிரந்தரமாக போர் நிறுத்தப்படும், ஒட்டுமொத்த படைகளும் பின்வாங்கப்படும் அப்படிங்கக்கூடிய விஷயம் தெளிவாக இல்லைன்னு குறிப்பிட்டிருக்காங்க. இப்ப தொடர்ந்தே வந்து அவங்க என்ன கேட்டுட்டு இருக்காங்கன்னா, 4-5 நாட்களாகவே ஜோ பைடன் அறிவித்ததுல இருந்து இது வந்து பழைய போர் நிறுத்தத்துக்கு ஒரு ஒப்பந்தம் கொண்டு வந்தீங்களே கடைசியா, அதுதானா இது அப்படிங்கிறத கேட்டுட்டே இருக்காங்க. எழுத்து வடிவத்துல கொடுங்கன்னு கேக்குறாங்க. இதுல வந்து இப்ப சொல்லப்படக்கூடிய விஷயங்கள்லாம் எப்படி இருக்குன்னா, முதல் 6 வாரம் என்ன செய்வோங்கிறத மட்டும்தான் டீட்டெயிலா பேசியிருக்காங்க. அந்த 6 வாரங்கிறது தற்காலிக நிறுத்தம். அதுல நாங்க என்ன செய்ய போறோங்கிறத பத்தி பேசுறாங்களோ தவிர அந்த 6 வாரத்துக்கு அப்புறம் என்ன அப்படிங்கிறதே பேசுறது இல்ல. நிரந்தரமா எல்லா படைகளும் போயிரும், சுதந்திரம் கிடைத்திரும் அப்படிங்கக்கூடிய விஷயம் குறிப்பிடப்படாம அந்த போரை நிறுத்துறதுல எந்த ஒரு பலனும் இல்லை. அதை தான் வந்து தொடர்ந்து ஹமாஸும் வலியுறுத்தி கொண்டே இருக்காங்க. உங்களுடைய போர் நிறுத்த நிபந்தனைகளை கொஞ்சம் தெளிவுபடுத்துங்க, எங்களுக்கு வந்து ரிட்டர்ன் ஃபார்மேட்ல கொடுங்க, அதுக்கப்புறம் கடைசியில அது போர் நிறுத்தம் நிரந்தரமாக நிறுத்த வரையும் என்னெல்லாம் செய்ய போறீங்கன்னு சொல்லுங்கன்னா, முதல் 6 வாரத்தை மட்டுமே பத்தி பேசிட்டு இருக்காங்களோ தவிர வேற எதை பத்தியும் பேசல. அப்படி இருக்கும்போது என்ன ஆகும்னா, முதல் 6 வாரத்துல நீங்க பிணை கைதிகள்லாம் வாங்குவீங்களோ தவிர அதுக்கப்புறம் போர் நிற்கும் அப்படிங்கக்கூடிய உறுதிமொழியும் இல்லை, படைகள் அனைத்தும் பின்வாங்கப்படும் அப்படிங்கிற மாதிரியான எந்த ஒரு நிபந்தனைகளும் அதுல வைக்கப்படல அப்படிங்கிறதை அவர்கள் சொல்லி இதை வந்து இன்னைக்கு மறுத்திருக்காங்க. அதே நேரத்துல இன்னைக்கு அமெரிக்காவுடைய சப்போர்ட்டர்ஸா இருக்கக்கூடிய பல நாடுகள் சேர்ந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. ஒரு கூட்டறிக்கைன்னு சொல்லலாம். ஒரு 10-15 நாடுகள் சேர்ந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரெண்டு பக்கமுமே ஹமாஸ் பக்கமும் சரி இஸ்ரேல் பக்கமும் சரி அழைப்பு கொடுக்குறாங்களாமா, இந்த சமாதானத்துக்கு நீங்க வாங்க, இந்த போர் நிறுத்தத்துக்கு வாங்க, நீங்க என்ன பண்ணுங்க, போரை நிறுத்தி பிணை கைதிகளை ஒப்படைச்சு அமைதியை நிலைநாட்டுங்க, அதுலயும் ஜோ பைடன் கொண்டு வந்திருக்காரே இந்த நிபந்தனைகள், அதையெல்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களா வந்து ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க. எத்தனையோ பேர் வந்து போரை நிறுத்துங்கன்னு இஸ்ரேல்கிட்ட அறிக்கையை கொடுத்தாலும் அவங்க கண்டுக்கிறாங்களா? கண்டுக்கவே மாட்டாங்க. அதனால வந்து இந்த அறிக்கையில ஒன்றும் பண்ண போறதில்ல, சும்மா ஒரு அழைப்பே கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்ப இந்த போர் நிறுத்தம் அப்படிங்கிறது சக்சஸ் கிடையாது, ஃபெயிலியர் தான். இதுல வந்து ஒரு சில கருத்துக்கள் பின்னாடி வந்துட்டு இருக்கிறது என்னன்னா, இவர்கள் வந்து பார்த்தா வேணும்னே இது ஃபெயில் ஆகட்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இப்படி ஒரு போர் நிறுத்தத்தையே அவங்க கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு நல்லா தெரியும், நிரந்தர போர் நிறுத்தம் இல்லாம ஹமாஸ் ஒத்துக்க மாட்டாங்க, சுதந்திர பாலஸ்தீனம் இல்லாம அவங்க ஒத்துக்க மாட்டாங்கன்னு தெரியும். அப்படி இருந்தும் வந்து அதை பத்தி கிளியரா சொல்லாம முதல்ல நீங்க 6 வாரத்துக்கு வாங்க, அதுக்கப்புறம் நான் செஞ்சு கொடுக்குறேங்கிறாங்க. இவங்க பேச்சை நம்புற மாதிரியே இருக்காது. அமெரிக்கா தான் எல்லா போரையும் பண்ணிட்டு இருக்காங்க, பின்னாடி இருந்து ஆயுதத்தை கொடுத்துட்டு இருக்காங்க. ரஃபால தாக்குற வரையும் தாக்க வேண்டாம்னு சொன்னாங்க. தாக்குனதுக்கு அப்புறம் இப்ப என்ன சொல்றாங்க, ரஃபால நடக்கிறது இனப்படுகொலைன்னு நீங்க சொன்னாலும் சரி, அவங்க அத்தை மீறி தான் தாக்குறாங்கன்னு இஸ்ரேலுன்னு நீங்க சொன்னாலும் சரி, நாங்க அவங்க கூட தான் துணை நிக்கிறோம்னு சொல்லிட்டாங்க. அப்படி அமெரிக்கா அவர்களுக்கு பக்கபலமா இருந்துட்டு இருக்கும்போது நாங்க உங்களுக்கு வாக்கு கொடுக்குறோம், முதல்ல 6 வாரம் தற்காலிகமா நிறுத்துங்க, அப்புறம் பாருங்க நீங்க ஆசைப்படுற மாதிரி எல்லாம் நாங்க செஞ்சு தரோம்னு சொன்னா யாருமே நம்ப மாட்டாங்க, போரையும் நிறுத்த மாட்டாங்க. இதெல்லாம் தெரிஞ்சுதான் அவங்க இப்படி ஒரு விஷயத்தை கொண்டு வந்துட்டு இப்ப பாத்தீங்கன்னா ஹமாஸ் தான் ஒத்துக்கல, நாங்கெல்லாம் ஒத்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து இவங்க காட்டுறாங்க. அமெரிக்காவே வந்து போரை நிறுத்த முற்பட்டாலும் கூட ஹமாஸ் மறுத்து விட்டனர் அப்படிங்கக்கூடிய ஒரு பின்பத்தை வந்து கிரியேட் பண்றவங்களோ தவிர அவர்களுக்கு போரை நிறுத்தியே ஆகணுங்கக்கூடிய அவசியம் இல்லை. எல்லாமே எலெக்ஷன் தான். அமெரிக்கால இப்ப எலெக்ஷன் வரப்போகுது, அதுக்கான ஒரு விஷயமா தான் இதையெல்லாம் அவங்க வந்து முன்னெடுத்துட்டு இருக்காங்க. அப்படியே நம்ம காசாக்குள்ள போயிடலாம். காசால என்ன நடந்துட்டு இருக்குன்னு பார்த்தா, நேற்றைய தினம் வந்து புரூஜ் முகாம்ல வந்து தாக்குதல் பண்ணியிருக்காங்க. என்ன சொல்றது, 100க்கு மேல வந்து மனிதர்கள் அங்க இறந்திருக்காங்க. 102 பேர்னு சொல்லிட்டு தகவல் வந்திருக்கு. அது இல்லாம மற்ற தாக்குதல் எல்லாமே பார்க்கும்போது 184 பேர் பக்கம் வந்து இறந்திருக்காங்க அப்படிங்கக்கூடிய தகவல் வந்திருக்கு. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். ஒரு பக்கம் போர் நிறுத்தறதுக்கு வந்து ஒப்பந்தத்தை கொடுத்துட்டு இன்னொரு பக்கம் இப்படிதான் இவங்க தாக்கிட்டு இருப்பாங்க. இவங்களுக்கு போர் நிறுத்தணும் அப்படிங்கக்கூடிய துளி கூட எண்ணம் இல்லைங்கிறது இவர்களுடைய செயல்களிலே தெரியும். இன்னொன்னு, இப்படி தாக்கியே வந்து அவர்களை வந்து பயப்படுத்தி அடிப்பணியை வச்சிடணும்னு நினைப்பாங்க. அப்படிலாம் பயந்திருந்தா எப்பயோ போரை நிறுத்தியிருப்பாங்க. இவ்வளவு 37,000 பேர் வந்து இறந்திருக்காங்க, இன்னும் கூட போரை நிறுத்தாம இருந்துட்டு இருக்காங்கன்னா அவர்களுக்கு அங்க தேவையானது சுதந்திரம் மட்டுமா தான் இருக்குது. எல்லாவற்றுக்கும் மேல இப்ப யூனிசெஃப்ல என்ன சொல்றாங்கன்னா, எல்லா பக்கமும் அங்க தாக்குதல் நடந்திருக்குது, அங்க பார்த்தா காசாவே குப்பை மேடாதான் இருக்கு, எல்லா பக்கமுமே வந்து அங்க இறந்தவங்க எல்லாம் வந்து அங்கங்க புதைஞ்சிருக்காங்க, வீடுகள்லாம் இடிக்கப்பட்டிருக்கு, எதுவுமே வந்து அங்க ஒழுங்கா இல்லை, எல்லாமே வந்து குப்பை மேடா இருக்கும்போது அந்த இடத்துல குழந்தைகள்லாம் உணவுகளை தேடி திரியிறாங்க. அவர்களுக்கு பலவிதமான நோய் தொற்றுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க. எவ்வளவு சோதனை பாருங்க. அங்க சாப்பாடே இல்லை. அங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, இடிஞ்சு போன வீடுகளுக்குள்ள தேடுறாங்க. இப்ப வீடுகள்னா வீடுகளுக்குள்ள கிச்சன் இருக்கும், அங்கெல்லாம் என்ன இருக்கும், சாப்பாடு பொருள் இருக்கும்ல, அந்த மாதிரி ஏதாவது இருக்குமான்னு போய் அவங்க அந்த குப்பை மேட்டுக்குள்ள தேடிட்டு இருக்காங்கன்னா அவங்களுடைய நிலைமை எந்த அளவுக்கு மோசமா போயிருக்கும். சாப்பாட்டுக்கே வழி இல்லாம தேடி அப்படியும் வந்து நோவு வரக்கூடிய நிலைமை வந்திருக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு யூனிசெஃப் வந்து ரொம்ப கவலையாக வந்து தெரிவித்திருக்காங்க. நேற்று தான் நம்ம சொன்னோம், அவர்களுக்கு வந்து பார்த்தா 4000 பேத்துக்கு ஒரு டாய்லெட் தான் இருக்குன்னு சொல்லிட்டு, அந்த அளவுக்கு 125 டாய்லெட் தான் 5 லட்சம் பேத்துக்கு இருக்காமா. அதையெல்லாம் நம்ம யோசிக்கவே முடியாது. சாப்பாடு இல்லை, தண்ணி இல்லை, கரண்ட் இல்லை, உணவு இல்லை, எதுவுமே இல்லை, அங்க வந்து மருந்துகளும் இல்லை. இப்ப பத்தாவதுக்கு நோய்களும் வந்து பரவி கொண்டிருக்குன்னு சொல்றாங்க. அந்த அடுத்த ஜென்ரேஷனே அங்க என்ன ஆகுதுன்னா பாதிக்கப்பட்டுட்டு இருக்கு. குழந்தைகளை போல அங்க பாதிக்கப்படுறவங்க வேற யாருமே இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப மோசமா வந்து அவங்க நிலைமை போய் கொண்டிருக்கு. இதெல்லாம் இல்லாம நேத்து இன்னொரு பயங்கரவாத செயல்லையும் வந்து இஸ்ரேல் ராணுவம் ஈடுபட்டிருக்காங்க.
UNRWA மூலமாக நடத்தப்பட்ட ஒரு ஸ்கூல் ஒன்று அங்க இருக்குது. அங்க நுசைரத் முகாம் கிட்ட அந்த இடத்துல வந்து பார்த்தா நேத்து வந்து ஏவுகணை தாக்குதல் பண்ணி 40 குழந்தைகள் இறந்திருக்காங்க. அங்க வந்து பார்த்தா குழந்தைகள் தான் இருந்திருக்காங்க. அது பள்ளிக்கூடம்னா வேற யார் இருப்பா, குழந்தைகள் தான் இருந்திருக்காங்க. 40 பேர் இறந்திருக்காங்க. அது இல்லாம 20 பேர் படுகாயம் அடைந்திருக்காங்க. ஆமான்னு ஒத்துக்கிட்டு அதுக்கு காரணம் என்னன்னா ஹமாஸ் தான் அங்க இருந்தாங்க, அவங்கள வந்து அடிக்கிறதுக்காக தான் நாங்க ஏவுகணை தாக்கணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு இஸ்ரேல் அறிவிச்சிருக்காங்க. ஒட்டுமொத்த காசாவையும் அழிச்சிட்டு இவங்க அங்கங்க அழிக்கும் போதெல்லாம் ஹமாஸின் பெயர் சொல்லிட்டே இருக்காங்க. ஆனா ஹமாஸை வந்து இவங்களால எதிர்க்க முடிஞ்சான்னு கேட்டா இன்னைக்கு வரையும் கூட அவங்களால ஹமாஸை முழுமையாக எதிர்க்க முடியல அப்படிங்கிறதை நாம சொல்ல தேவையில்ல. இஸ்ரேலுடைய ஊடகங்கள்லயே சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியவங்க, போரை கண்காணிக்கக்கூடிய ஆய்வு நிறுவனம் அனைவருமே சொல்லக்கூடியது இராணுவ ரீதியாக இஸ்ரேல் தோத்து கொண்டேதான் இருக்குது. அந்த அசிங்கத்தை மூடி மறைப்பதற்காக பொதுமக்களை அழித்து கொண்டே இருக்கிறாங்க. நேத்து அப்படி ஒரு 2 பயங்கரவாத தாக்குதலையும் அவர்கள் பண்ணியிருக்காங்க. அடுத்த தாக்குதலை பத்தி பார்க்கும்போது ஹமாஸ் வடக்கு காசால மட்டுமே 7 பிரிவுகளை வந்து நிறுத்தி வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு 7 குரூப் வந்து அங்க இருந்து போராடி கொண்டிருக்காங்க. ஏன் 7 குரூப் வந்து அங்க இருந்து போராடுறாங்க, அவ்வளோ வந்து ஏன் முக்கியம்னு பார்த்தா அவங்க தொடர்ந்து அந்த வடக்கு காசாவை தான் பிடிக்க பாக்குறாங்க. அவங்க எப்பயுமே போர் வந்தா என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஏரியால இருக்கக்கூடிய ஆட்களை எல்லாம் இன்னொரு ஏரியா காமிச்சுட்டு அந்த ஏரியாவை அப்படியே இஸ்ரேல் ஆக்கிடுவாங்க. அப்படியே அவங்களுடைய மேப்பை வந்து விரிவாக்கிடுவாங்க. இந்த வேலையை தான் அவங்க எப்பயுமே பண்ணுவாங்க. அப்படி பண்ணி பண்ணி தான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய இஸ்ரேலே அவங்க பிடிச்சி வச்சிருக்காங்க. இந்த தடவை அவங்களுடைய டார்கெட் என்னன்னா அந்த வடக்கு காசா தான். அதனாலதான் வந்து வடக்கு காசால நுழைஞ்சு நிறைய வேலையை பண்ணாங்க. 4 தடவை தோத்து வெளியேறினாலும் 5வது தடவையாகவும் மீண்டும் வந்து 2 நாட்களாக இப்ப வடக்கு காசாக்குள்ளதான் வந்து உள்ள வர ட்ரை பண்றாங்க. ஹமாஸ் என்ன பண்றாங்கன்னா, வாங்க பரவாயில்ல, எல்லாரும் ரஃபாக்கு போயிட்டா அங்க ரொம்ப கஷ்டம், மக்கள் ஜாஸ்தியா இருக்காங்க, தாக்க முடியாது, அதனால வடக்குலயே வாங்கன்னு சொல்லிட்டு உள்ள விட்டு அவங்களை தாக்குதல் செய்து கொண்டிருக்காங்க. 7 படைகளை அங்கதான் நிறுத்தியும் வச்சிருக்காங்க. அப்படியே வந்து நம்ம ரஃபால பார்த்தோம்னா ரஃபாவுடைய தெற்கு பகுதியில 3 படைகளை வந்து நிறுத்தி வச்சு அங்க வந்து கடுமையான தாக்குதலை அல் கசாம் படை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. பார்த்தா ரஃபால கூட 3 படை தான், ஆனா வடக்கு காசால தான் 7 படைகள் நின்று கொண்டு இருக்கு. இன்னைக்கு வந்து இந்த தகவலை போரை கண்காணிக்கக்கூடியவர்களே சொல்றாங்க. வடக்குலதான் அவங்க ரொம்ப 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 ஸ்ட்ராங்கா இருக்காங்க. இதுவரையும் இவ்வளோ ஸ்ட்ராங்காகவும் இவ்வளோ பலமான அடியை அவங்க கொடுத்ததே இல்லை போர்ல அப்படின்னு வந்து ஹமாஸை சொல்றாங்க. இறுதியாக வந்து ஹிஸ்புல்லாவை பத்தி தான் பார்க்கணும். ஹிஸ்புல்லா தான் இன்னைக்கெல்லாம் வந்து பார்த்தா இந்த 4-5 நாட்களாகவே பீக்ல இருந்துட்டு இருக்காங்க தாக்குதல்னு சொல்லலாம். அப்படி ஒரு கடினமான தாக்குதல்களை அவங்க செய்து கொண்டு இருக்காங்க. ஓயாம அங்க இருக்கக்கூடிய காடுகளை எல்லாம் வந்து எரிச்சுட்டே இருக்கிறாங்க. அதை வந்து அணைக்கு போனா கூட அணைக்க விட மாட்டேங்கிறாங்க. அடுத்தடுத்து ஏவுகணை தாக்குதல் பண்ணி ஒரு சில பகுதிகள்லாம் 90% அளவுக்கு அந்த நகரங்களை எல்லாமே வந்து எரிஞ்சு சாம்பலாக்கி இருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய குடியிருப்புகள் வந்து வீணா இருக்குது, தொழிற்சாலைகள் வீணா இருக்கு. அங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம் எப்பயோ கிளம்பி வெளியாயிட்டாங்க. அந்த ஏரியாலாம் வந்து பார்த்தா அந்த எல்லைகள் ஓரம் பார்க்கும்போது மேப்ல என்ன இருக்குன்னா அப்படியே சுருங்கிட்டே வந்திருக்கு. அந்த இடமெல்லாம் வந்து நெருப்பா இருக்கிறதுனால மக்கள் அங்கிருந்தெல்லாம் வந்து விலகி வந்து உள்ள வந்துட்டே இருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய வடக்கு இஸ்ரேல்ல இருக்கக்கூடிய மேயர்கள்ல என்ன சொல்றாங்கன்னா அவங்களாம் கொஞ்சம் கொந்தளிச்சிருக்காங்க. ஹிஸ்புல்லா பார்த்தா இப்படி ஒரு தாக்குதல் பண்ணிட்டு இருக்காங்க. சொல்ல போனா இதை என்ன சொல்றாங்கன்னா அறிவிக்காம போர் செய்யறதுக்கு சமமா இருக்கு அந்த அளவுக்கான தாக்குதல் நடந்துட்டு இருக்கு. இப்ப போர்ல என்ன நடக்கணுமோ அது போர்னே அறிவிக்காமையே நடந்துட்டு இருக்குன்னா என்ன அர்த்தம்னா, இவங்க போருக்கு இப்பவே தயாராகி அடிச்சிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து அங்க கொந்தளிச்சிட்டு இருக்காங்க, வடக்கு இஸ்ரேல்ல இருக்கக்கூடிய மேயர்கள். அதனால என்ன பண்றாங்கன்னா, போரை தொடங்குங்க போரை தொடங்குங்கன்னு சொல்லிட்டு தொடர்ந்து வந்து இஸ்ரேல் ராணுவத்தின் மீது வந்து வற்புறுத்திட்டு இருக்காங்க. சரி, அப்ப இதை பத்தி அமெரிக்கா என்னதான் சொல்லிட்டு இருக்காங்க? ஏன்னா அமெரிக்கா ஆரம்பத்திலிருந்து லெபனானோடு போர் செய்ய வேண்டாம், அது வந்து ரொம்பவே வந்து டேஞ்சர்னு சொல்லி தடுத்துட்டு இருந்ததே அமெரிக்கா தான். ஆனா இப்ப என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னு பார்த்தா, இஸ்ரேல் ராணுவத்துடைய தளபதி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்க வந்து இப்ப முக்கியமான முடிவை எடுத்துக்கொண்டிருக்கிறோம், லெபனான் மேல போர் செய்யலாமா இல்லையா அப்படிங்கக்கூடிய முடிவை எடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. எடுத்துட்டு இருக்கோம்லாம் கிடையாது, செய்ய தான் போறாங்க. அதை தான் வந்து அவங்க மறைமுகமா சொல்றாங்க. அதுக்கு வந்து பார்த்தா ஆண்டனி பிளிங்கன், அமெரிக்கால இருந்து வெளியுறவுத்துறை அமைச்சர், அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்க லெபனான் மேல செய்யக்கூடிய போரை ஆதரிக்கவில்லை, ஆனா இஸ்ரேலுடைய பாதுகாப்பை நாங்க வந்து ஆதரிக்கிறோம் அப்படிங்கிறாங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்னா, எங்களுக்கு அங்க போர் செய்யணும்னு அவசியம் இல்லை, ஆனா அவங்க இஸ்ரேலை தாக்குறாங்க, அது இஸ்ரேலுக்கு பாதிப்பா இருக்கு, அதனால நாங்க என்ன பண்றோம்னா அவங்க அதுக்கு பதிலாக தாக்குனா நாங்க சம்மதிப்போம் அப்படிங்கிறதை சொல்றாங்க. இதுக்கு நாங்க போர் செய்யறக்கே சம்மதிப்போம்னு சொல்லிட்டு போயிடலாம். அந்த அளவுக்கு இப்படி வந்து தலையை சுத்தி மூக்க தொட்டிருக்காங்க. அதே மாதிரி இத்தனை நாள் என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, நாங்க ரஃபால தாக்குறதை இவங்களுக்கு வந்து ஆதரிக்க மாட்டோம், நாங்க ஆயுதம் தர மாட்டோம்னு சொல்லிட்டு இருந்தாலும் ஆயுதத்தை கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க அப்படின்னு தெரியும். இப்ப எல்லாரும் அந்த கேள்வி கேட்டிருக்காங்க, இவ்வளோ ஆயுதங்களை கொடுத்துருக்கீங்களே, அப்புறம் நீங்க ஏன் போய் சொல்றீங்க, ரஃபால் இருந்தது உங்க ஆயுதம் தான் சொல்லி உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது, இப்ப மேலும் வந்து என்ன பண்ணிருக்கீங்க, ஆயுதம் கொடுக்கறதாக அறிவிச்சிருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஏன்னா இப்ப மறுபடியும் வந்து ஆயுதத்தை அனுப்புறாங்க அமெரிக்கா, இஸ்ரேலுக்கு தேவையான ட்ரோன்கள், அதுக்கு தேவையான குண்டுகள்னு சொல்லி அனுப்புறாங்க. அதை கேட்டதுக்கு இப்பதான் வந்து என்ன பண்றாங்க, உடைச்சு வந்து உண்மையை சொல்றாங்க. அவங்க செய்யறது ரூல்ஸை மீறி இருந்தாலும் சரி, போர் குற்றமாக இருந்தாலும் சரி, அதுக்கு நாங்க ஆதரவு தெரிவிக்கிறோம்ட்டாங்க. இவங்க அந்த போர் குற்றத்துக்கு தான் ஆதரவு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஆனா இத்தனை நாள் என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, அவங்க செய்வது போர் குற்றமே கிடையாது, அங்க நடக்கிறதெல்லாம் நியாயமான போர் தான், அங்க பொதுமக்கள் கொல்லப்படவே இல்லை, ஹமாஸா கொல்லப்பட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அமெரிக்கா சொல்லிட்டு இருந்துச்சு. இப்ப என்ன சொல்றாங்க, அதுக்கப்புறம் நாங்க ஆயுதம் தரமாட்டோம், ரஃபாவை தாக்குறதுல எங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா பேசிட்டு இருந்தாங்க. இப்ப சொல்றாங்க அவங்க போர் குற்றமே செய்தாலும் கூட நாங்கள் அவர்களை ஆதரிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பகிரங்கமாக தெரிவிச்சிருக்காங்க. எந்த அளவுக்கு உலகம் மோசமா இருக்குன்னு பாருங்க. இந்த அளவுக்கு இன்னைக்கு நம்பர் 1 பார்க்கப்பட்டுட்டு இருக்க ஒரே விஷயம் காசா விஷயம். எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க. மாணவ மாணவிகள் அங்க போராட்டம் செய்து கொண்டிருக்காங்க. இந்த நிலைமையில வந்து அவங்க போர் குற்றமே செய்தாலும் கூட அவங்களுக்கு நாங்க ஆதரவு தெரிவிக்கிறோம்னு சொல்லிட்டு பகிரங்கமாக அறிவிக்கிறாங்கன்னா அந்த அளவுக்கு அங்க வந்து பார்த்தா யூதர்களுடைய அழுத்தம் இருந்து கொண்டு இருக்குது. இதை சொன்னாதான் அவங்களால ஆட்சியை பிடிக்க முடியும். அங்க காசா மக்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஆட்சியை பிடிக்க முடியாது, யூதர்களுக்கு சப்போர்ட் பண்ணா மட்டும்தான் வந்து அங்க ஆட்சியை பிடிக்க முடியும். அதனால அங்க ஆட்சி செய்தா போதும், நம்மளை யார் என்ன செஞ்சிட முடியும்? ஐசிசி ஐசிஜேன்னு எதையுமே இவங்க மதிக்க மாட்டாங்க. ஐநான்னு சொல்லிட்டு எதுக்குமே இவங்க மதிப்பு தந்ததில்லை, இவங்க இஷ்டத்துக்கு தான் இருப்பாங்க. அதனால நாங்க அந்த குலகாரங்களுக்கு தான் உதவி தருவோம், அந்த இனப்படுகொலையாளர்களுக்கு நாங்க பக்கபலமாக இருப்போம், நாங்க செய்யறதெல்லாம் இன அழிப்பு தான் அப்படிங்கிறதை தான் அமெரிக்கா இன்னைக்கு தெரிவிச்சிருக்கு.